வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Barcelona சேஃபாக லேண்ட் ஆயாச்சு. இந்த ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டல் போகிற ஃபுல் ட்ரிப்பையும் நம்ம கப்பலில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி தங்கியிருந்த ஹோட்டலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
Barcelona வந்தாச்சு. இவர் தான் நம்மளை பிக்கப் பண்ண வந்திருக்காரு ஹோட்டலுக்கு. வாங்க போகலாம்.
இப்போ வந்து நம்ம ஏர்போர்ட் டெர்மினலோட கார் பார்க்கிங் உள்ள என்ட்ரி ஆயாச்சு. இங்கே தான் நம்மளை பிக்கப் பண்ண வந்த காரை வந்து பார்க் பண்ணியிருக்காரு.
நாளைக்கு தான் நம்ம ஷிப்பில் ஜாயின் பண்ணுறோம். இந்த வண்டியில் தான் போக போகிறோம். வாங்க ஏறலாம். நம்ம லக்கேஜ் பின்னாடி ஏற்றியாச்சு. இப்போ ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில் போய் ஷிப்பில் ஜாயின்.
இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு ஆள் தான் ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். இப்போ நம்ம காரை வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் வந்து பார்க் பண்ணியிருந்தாரு. அப்படியே கீழே சுற்றி இறங்கி கிரவுண்ட் ஃப்ளோர் போய் அப்படியே நம்ம வெளியே எக்ஸிட் ஆயிடலாம். வாங்க ஃபுல் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணலாம். இங்கே டிரைவிங் பார்த்தீங்கன்னா 100+ தான் டிரைவ் பண்ணுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம டிரைவர் டாப் ஸ்பீடில் 140ல் போயிட்டுருக்காரு பாருங்கள். இப்போ நம்ம ஏர்போர்ட்லேருந்து நம்ம ஹோட்டல் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். வாங்க அப்படியே ரைடை என்ஜாய் பண்ணிட்டு நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. ஃபைனலாக நம்ம ஹோட்டல் ரீச் ஆயாச்சு. இந்த ஹோட்டலில் தான் நம்ம தங்க போகிறோம். இன்றைக்கி ஒன் நைட் ஸ்டே. நாளைக்கு காலையில் கப்பலில் போய் ஜாயின் பண்ணிடலாம். வாங்க இப்போ நம்ம ஹோட்டல் உள்ளுக்குள்ளே போய் செக்இன் பண்ணலாம். ஆல்ரெடி ஒருத்தவங்க செக்இன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணுற டயத்தில் இந்த சரௌண்டிங் ஏரியாவை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேக்குள்ளே வெயிட்டிங் ஏரியா இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. காலியாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு நம்ம செக்இன் பண்ண போகலாம்.
நம்ம பாஸ்போர்ட் கொடுத்தாச்சு. இப்போ செக்இன் பண்ணி போகிறோம். வாங்க பார்ப்போம்.
Dinner this night at 8.
Okay, thank you.
Dinner 8.
வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆஹோ ஓஹோன்லாம் இருக்காது. பாருங்கள், பாஸ்தா, சிக்கனு. நம்ம ஊர்னால் எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் ஒரு மினரல் வாட்டர் வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ பிரமாதமாலாம் இருக்காது. பாருங்கள், பாஸ்தா பாதி வெந்து வேகாத மாதிரி ஊற்றி விட்டாங்க குழம்பு மேலே.
சிக்கனை பாருங்கள், அப்படியே அதில் இருக்க முடியெலாம் தெரியுது பாருங்கள். லேட்டாக செக்இன் ஆனதுனால டேரெக்டாக டின்னர் அப்படியே சாப்பிட்டாச்சு. இப்போ மேலே நம்ம ரூமுக்கு போவோம். வாங்க, நம்ம ரூம் வந்து இந்த செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. 240. எந்த சைடுன்னு பார்ப்போம். இந்த சைடு. வாங்க இந்த சைடு போயிட்டு நம்ம ரூம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்ப்போம்.
வாங்க ரூம் ஓப்பன் பண்ணுவோம். இதுதான் நம்ம தங்க போகிற ரூம். பாருங்கள்,
இங்கே நல்லா விண்டோ வியூ, ஊர் தெரியுது பாருங்கள். இப்போ டைம் இங்கே வந்து நைட்டு 8:30 ஆயிடுச்சு. 8:30க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஊர். இப்போ நம்ம டின்னர்லாம் முடிச்சாச்சு. லக்கேஜை கரெக்டாக எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நம்ம ஷிப்பில் போய் ஜாயின் பண்ணிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சு ஹோட்டலில் செக் அவுட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம காரில் திருப்பி ஷிப்புக்கு போக வேண்டியதான். ஷிப்புக்கு வந்தோடனே அஸ் யூஷுவல் சேஃப்டி ட்ரைனிங் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு இப்போ டியூட்டியில் வந்தாச்சு. டியூட்டியில் நம்ம என்ட்ரி கொடுத்தாச்சு.
மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.